நாலுகால் பாய்ச்சலுடன் நடனமாட நட்ட நடு கல்லும் நடுங்கி போக தன் ஆட்சி கொண்ட தனது நாட்டின் புகழை நிலை நாட்டிட கண்கள் முறைக்க காது வெறிக்க கால்கள் நாலு நெட்டி உதைக்க கொம்பு ரெண்டும் குத்தி கிழிக்க தொடுவோர் நெஞ்சம் பதற வைக்க உன்னை நெருங்க நினைப்பவருக்கு நன்கு உரைக்க கட்டுடல் மேனியாக புகழனைத்து ஊரறி ஆடுவதற்காக சிவகங்கை மாவட்ட மண்ணுக்கு பெயர் போன மயில்ராயன் கோட்டை.
இன்றைய தினம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சியானது தமிழ்நாடு வடமாடு நலசங்க விதிமுறைகளுக்கு உட்பட்டு நடந்து கொண்டிருக்கின்றது. Okay, time start now. தற்சமயத்திலே தன்னுடைய 50வது களத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் மண்ணுக்கு பேர் போன மயில்ராயன் கோட்டை நாடு கொட்டுக்காளி திரைப்பட புகழ் நாவண்ணா லட்சுமி பாப்பாத்தி பட்டவன் கோவில் காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காளை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
புதுக்கோட்டை மாவட்டம் மாணிக்க முதலியார் குரம் சுமையோடு மாலை வழக்கறிஞர் சுகீஷ் நினைவுக்குழு நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
மதிய வேளை நேரத்திலே கண்களுக்கு விருந்தளித்துக் கொண்டிருக்கின்ற காலை
தன்னுடைய 50வது களத்திலே களமிறக்கப்பட்டு ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற காலை
கொட்டுக்காளி திரைப்பட புகழ் நாவண்ணா லட்சுமி பாப்பாத்தி பட்டவன் கோவில் காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக தமராக்கி மண்ணின் மைந்தரும் நொட வைத்தியரும் கூப்பிட்ட குரலுக்கு ஓடோடி வருகின்ற அண்ணன் முருகன் அவர்களது சார்பாக 201 சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசுத்தை பெறுவதற்கு
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா,
நாடு போற்றும் நமதாட்டம்
நகர்த்தி செல்வோம் அடுத்த கட்டம்,
மூத்தோர் முன்னிற்க இளையோர் கை கோர்க்க
வரலாறு பேச வைத்த அனைத்து கல்லூரி மாணவ மாணவியருக்கு
அந்த மாணவிகளை இரவு பகல் பார்க்காமல் போராட்ட களத்திற்கு அனுப்பி அனைத்து தாய் தந்தைகளுக்கு
வாடி வாச திறக்கும் வரை வீடு வாச திறக்க மாட்டோம் என போராடி அனைத்து தாய்மார்களுக்கு
அழைப்புகளை ஏற்று வருகை தந்து கொண்டிருக்கின்ற நாளூர் நாடு அரசனூர் வழக்கறிஞர், அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்துடைய வழக்கறிஞர் அன்பு அண்ணன் அன்பரசன் அவர்களை விழாக்குழு சார்பாக வருக வருக என அன்போடு வரவேற்கின்றார்.
அம்மா நேரங்கள் நெருங்கி விட்டன,
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினை சிறப்பு பரிசு பெறுவதற்கு ஐந்தறிவு உள்ள ஒரு காளையா,
ஆறு அறிவு உள்ள ஒன்பது வீரர்களா,
மண் கிளறும் இரண்டு கொம்புகளா?
அந்த மண்ணெடுத்து கைகோர்க்கும் 18 கைகளா?
சீட்டி அடியுங்க.
கை தட்டுங்க.
வீரர்களையும் காலை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கம் அருந்த
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி தொகையினை எட்டி பறிப்பதற்கு காலையும் சிறந்த காலை.
வானத்து வானவில்லை வடமாக திரைத்து
வாசுகி என்னும் பாம்பை நாராக பிணைத்து
காளையின் கழுத்தில் திணித்து
உறவினரின் ஊக்க குரல் கேட்டு ஆடும் ஆட்டமே இதுதான்.
ராமனின் வில்லுக்கு ஈடாகும் காளையா?
ராவணனின் வாளுக்கு ஈடாகும் காளையர்களா?
நான் தொட்டு வணங்கி வந்த தெய்வமா?
இல்லை நீ என்னை முட்ட வந்த தெய்வமா?
புண்ணிய பூமியிலே புழுதி பறக்கும் காளையின் ஆட்டமா?
அந்த காளையினை கட்டியணைக்க வந்த வீரனின் வெறித்தனமான ஆட்டமா என பொறுத்திருந்து பார்ப்பார்.
சீட்டி அடியுங்க.
கை தட்டுங்க.
வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கம் அருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி தொகையை எட்டி பறிப்பதற்கு காளையும் சிறந்த காளை.
மண்ணள்ளி நெற்றி திலகமிட்டு மகத்தான மாலை சூடி வந்த காளையா?
இல்லை கர்வத்தை கர்ணம் கொண்டு திமிலில் முத்தம் பதிக்க வந்த வீரர்களா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்க.
கை தட்டுங்க.
வீரர்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள், நிதானம் விளையாடுமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள்.
சீட்டி அடியுங்க.
கை தட்டுங்க.
வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்க.
தற்சமயத்திலே ஐந்தாவது சுற்று நிகழ்ச்சியிலே தன்னுடைய 50வது களத்திலே களமிறக்கப்பட்டு விளையாடிக் கொண்டிருக்கின்ற காளை
சிவகங்கை மாவட்டம் மண்ணுக்கு பெயர் போன மயில்ராயன் கோட்டை நாடு நாவண்ணா லட்சுமிபுரம் கொட்டுக்காளி திரைப்பட புகழ்
பாப்பாத்தி பட்டணம் கோவில் காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
இந்த வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சிக்கு அனைத்து சுற்றிற்கு வெள்ளி நாணயம் வழங்கி சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற சிவகங்கை மாவட்ட வெள்ளலூர் நாடு we Pudupatti வெளி விரட்டினுடைய ஆட்ட நாயகன் அரக்கன் சார்பாக சரவணன் அவர்கள் சார்பாக அனைத்து சுற்றிற்கு வெள்ளி நாணயம் வழங்கி சிறப்பிக்கின்றார்கள் என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்ற நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையில் சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
காலையினுடைய உரிமையாளர்கள் மாடுபிடி வீரர்கள் காலை களம் அவிழ்த்து விடப்பட்ட 5 நிமிடங்கள் நிறைவுற்றது.
காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு சரியாக 5 நிமிடங்கள் நிறைவுற்றது என்பதனை பெரும் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றார்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையில் சிறப்பு பரிசு பெறுவதற்கு ஐந்தறிவு உள்ள ஒரு காளையா?
ஆறு அறிவு உள்ள 9 வீரர்களா?
சீட்டி அடியுங்க.
கை தட்டுங்க.
திண்ணையில் படுத்துறங்கி தானும் விரதமிருந்து வந்த வீரர்களா?
பண்ணையில் திமிரேறி வந்த காளையா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
கொம்பால் மிரட்டுகின்ற காளையா,
அதை வம்புக்கு இழுக்கின்ற வீரர்களா,
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா,
அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா?
சத்தமா இல்லை முத்தமா யாரென்று பொறுத்திருந்து பார்ப்பார்.
சமயத்திலே ஐந்தாவது சுற்று நிகழ்ச்சியிலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை
தன்னுடைய 50வது களத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை சிவகங்கை மாவட்டம் மண்ணுக்கு பெயர் போன மயில்ராயன் கோட்டை நாடு
கொட்டுக்காளி திரைப்பட புகழ் நாவண்ணா லட்சுமிபுரம் பாப்பாத்தி பட்டணம் கோவில் காளை
மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அழைப்பு வருகின்ற சிவகங்கை மாவட்டம் வாகோலுக்குப்பட்டி முருகன் அழகு சுந்தரம் காலையின் உரிமையாளர் பிரகாஷ் அவர்களை விழாக்குழு சார்பாக வருக வருக அன்போடு வரவேற்கப்படுகின்றார். நேரங்கள் நெருங்கி விட்டன,
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையை சிறப்பு பரிசு பெறுவதற்கு ஐந்தறிவு உள்ள ஒரு காளையா,
ஆறு அறிவு உள்ள 9 வீரர்களா,
மண் கிளறும் இரண்டு கொம்புகளா,
அந்த மண்ணெடுத்து கைதேர்க்கும் 18 கைகளா என பொறுத்திருந்து பார்ப்பார்.
சீட்டி அடியுங்கள், வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள்,
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கம் அருந்த
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி தொகையை எட்டி பறிப்பதற்கு
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
அழைப்பு வருகின்ற சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தினுடைய
வழக்கறிஞர் நாளூர் நாடு அரசர் அண்ணன் அன்பரசன் அவர்களுக்கு விழாக்குழு சார்பாக பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டுகின்றார்கள்.
நேரங்கள் நெருங்கி விட்டன,
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையில் சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
மிக்க காலையா,
அறிவு மிக்க வீரர்களா என பொறுத்திருந்து பார்ப்பார்.
இன்றைய வீரா வரலாறு பதிக்க போவது ஒரு காலையா,
நாளைய வரலாறு 9 வீரர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
சிவகங்கை மாவட்டம் என்றாலே வெள்ளையனை முரத்தால் விரட்டி அடித்த வீரமங்க வேலு நாச்சியார் மண்ணிற்கு பெருமை சேர்த்திட மண்ணுக்கு பெயர் போன மயில்ராயன் கோட்டை நாடு
கொட்டுக்காளி திரைப்பட புகழ் நாவண்ணா லட்சுமிபுரம் பாப்பாத்தி பட்டணம் கோவில் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையிலே அடக்கியே தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
புதுக்கோட்டை மாவட்டம் தொண்டைமான் மண்ணிற்கு பெருமை சேர்த்திட
மாணிக்க உடையார் குரு துணையோடு மாதை வழக்கறிஞர் சுகீஷ் நினைவு குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
துடி துடிக்கின்ற ஒற்றை காளையா,
துடிப்பான 9 வீரர்களா,
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்கள்.
வடமஞ்சு விரட்டினை சிறப்பான முறையில் புகைப்படம் எடுத்துக் கொண்டிருக்கின்ற கிளாதரி மதயானை போட்டோகிராபி நண்பர்கள் விழாக்குழு சார்பாக மனமார்ந்த வாழ்த்துக்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன,
காலங்கள் கடந்து விட்டன.
அண்ணன் நட நடந்து அஞ்சு வகை பொட்டு வைத்து வயிற்றுக்கு இறையிருத்தி கொம்புக்கு இறை தேட வரைந்த வட்டத்தில் நடுக்கல் பதித்து ஆடிக்கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்றார்.
தன்னுடைய 50வது களத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
கொட்டுக்காளி திரைப்பட புகழ் நாவண்ணா லட்சுமிபுரம் பாப்பாத்தி பட்டணம் கோவில் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே களமதிப்பதற்காக மதுரை மாவட்ட வெள்ளலூர் நாடு ஆட்ட நாயகன் ஜாக்கி என்ற பாஸ்கர் நினைவாக காலை. அந்த காலையில் எதிர்வதற்காக சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூருக்கு அருகாமையில் உள்ள திருமுக்காணிப்பட்டி சோலை துணையோடு எஸ்விஜி இணைந்த செல்வங்கள்
தங்களை ஆயத்தப்படுத்திக் கொண்டு வாடி வாசலருக்கான தயாரில் இருக்குமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசுத்தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
துடிப்பான காளையா,
துடிக்கின்ற வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா? நேரங்கள் நெருங்கி விட்டன,
காலங்கள் கடந்து விட்டன.
வீரத்தை நிலைநாட்டுவதற்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் லாஸ்ட் ஃபார் 10 மினிட்ஸ், கடைசி 10 நிமிடம்.
கடைசி 10 நிமிடம்.
வீரத்தை நிலைநாட்ட போவது சிவகங்கை சீமையா,
புதுக்கோட்டை தொண்டைமான் மன்னாய பொறுத்திருந்து பார்ப்போம்.
சிவகங்கை மாவட்டம் என்றாலே தூக்கு கைத்தை முத்தமிட்ட மாமன்னர் மருது பாண்டியர் புகழ் ஓங்கிட
அழைப்புகளை ஏற்றி இந்த வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சிக்கு வருகை தந்து கொண்டிருக்கின்ற தன்னுடைய வாழ்நாள் முழுவதும் கபடிக்காக அர்ப்பணிப்பு செய்த மண்ணின் மைந்தன் கபடி வீரர், கபடியினுடைய முத்திரையாக வலம் வந்து கொண்டிருக்கின்ற மதிப்பிற்குரிய அன்பு அண்ணன் காவல்துறை சார்ந்த அதிகாரி தமராக்கி மண்ணின் மைந்தன் ரஞ்சித்தனன் அவர்களை விழாக்குழு சார்பாக வருக வருக என அன்போடு வரவேற்கின்றார்கள்.
நேரங்கள் நெருங்கி விட்டன,
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையிலும் சிறப்பு பரிசு பெறுவதற்கு ஐந்தறிவு உள்ள ஒரு காலையா,
ஆறு அறிவு உள்ள 9 வீரர்களா,
மண் கிளறும் 2 கொம்புகளா,
அந்த மண்ணெடுத்து கைவேர்க்கும் 18 கைகளா?
சீட்டி அடியுங்க, வீரர்களின் காலை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்க,
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கம் அருந்த
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திடா.
வெற்றி பரிசினை எட்டி பறிப்பதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
துடிப்பான காளையா,
துடிக்கின்ற வீரர்களா, பலவிழி ஓட்டமா,
இருவிழி ஆட்டமா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்க, இன்றைய வீரம் வரலாறு பதிக்க போவது ஐந்தறிவு உள்ள ஒரு காலையா,
கை தட்டுங்க. நாளைய வரலாறு, ஆறு அறிவு உள்ள 9 வீரர்களா?
இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியில் களம்பதிப்பதற்காக மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு ஆட்ட நாயகன் ஜாக்கி என்ற பாஸ்கர் நினைவாக உப்சி காளை. அந்த காளையை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூருக்கு அருகாமையில் உள்ள திருமுக்காணிப்பட்டி சோனை துணையோடு SVG இணைந்து செல்வாங்க. தங்களை ஆயத்தப்படுத்திக் கொண்டு வாடிவாசலை தயார் நிலையில் அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையின் சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை, காலையில் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பான காலையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காலையா,
அறிவு மிக்க வீரர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடிகள் கைதட்டுங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்க. நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையில் சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். தற்சமயத்திலே ஐந்தாவது சுற்று நிகழ்ச்சியிலே தன்னுடைய 50வது களத்திலே ஆடிக்கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் மண்ணுக்கு பெயர் போன மயில்ராயன் கோட்டை நாடு ராவண்ணா லட்சுமிபுரம் கொட்டுக்காளி திரைப்பட புகழ் பாப்பாத்தி பட்டவன் கோவில் காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
நேரங்கள் நெருங்கி விட்டன,
காலங்கள் கடந்து விட்டன. இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக, இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மண்ணின் மைந்தனும் காளையினுடைய நடவடிக்கையாக வலம் வந்து கொண்டிருக்கின்ற இன்றைய தினம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சிக்கு வடம் கட்டிக் கொண்டிருக்கின்ற அருமைக்குரிய அன்பு சகோதரர் முருகன் அவர்களது சார்பாக 201 சிறப்பு பரிசு.
எக்கச்சக்கமான சிறப்பு பரிசுகள் வந்து குவிந்த வண்ணம் உள்ளன. அத்தனை சிறப்பு பரிசுகளை விழா குழுவினர் வழங்க இருக்கின்ற பரிசு தொகையை பெறுவதற்கு ஐந்தறிவு உள்ள ஒரு காளையா, ஆறு அறிவு உள்ள 9 வீரர்களா,
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். இன்றைய தினம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சிக்கு சிறப்பு பரிசை வாரி வழங்கிய மண்ணின் மைந்தன் ராஜா அம்பிகா அவர்களுக்கு விழாக்குழு சார்பாக பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டுகின்றார்கள் என்பதனை பெரும் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றோம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன,
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையின் சிறப்பு பரிசு பெறுவதற்கு சிவகங்கை சீமைக்கு பெருமை சேர்த்திடவா,
புதுக்கோட்டை மண்ணிற்கு பெருமை சேர்த்திடவா?
நேரங்கள் நெருங்கி விட்டன,
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையின் சிறப்பு பரிசு பெறுவதற்கு ஐந்தறிவு உள்ள ஒரு காளையா,
அழைப்பு ஏற்று வருகை தந்து கொண்டிருக்கின்ற நாலூர் நாடு வெள்ளலூர் நாடு கண்டாங்கிப்பட்டி வர்ணனையாளர் அன்பு தம்பி அவினாஷ் அவர்களை மற்றும் ஐயனார் ஐயவந்தால் நம்மளுடைய
5 மினிட்ஸ், கடைசி 5 நிமிடம்.
தம்பி சிபி சக்கரவர்த்தி அவர்களை விழாக்குழு சார்பாக வருக வருக அன்போடு வரவேற்கின்றார்.
நேரங்கள் நெருங்கி விட்டன, பரிசு தொகையில் சிறப்பு பரிசு பெறுவதற்கு ஐந்தறிவு உள்ள ஒரு காளையா,
காலங்கள் கடந்து விட்டன. ஆறு அறிவு உள்ள 9 வீரர்களா?
இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே களமதிப்பதற்காக மதுரை மாவட்ட வெள்ளலூர் நாடு ஆட்ட நாயகன் ஜாக்கி என்ற பாஸ்கர் நினைவாக உச்சி காளை.
அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக
சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூருக்கு அருகாமையில் உள்ள திருமுக்காணிப்பட்டி சோழையன் துணையோடு SVG இணைந்த செல்வங்கள்
தங்களை ஆயத்தப்படுத்திக் கொண்டு வாடி வாசல் தயாரில் இருக்குமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள்.
நேரங்கள் நெருங்கி விட்டன,
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினில் சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
லாஸ்ட் ஃபார் 4 மினிட்ஸ், கடைசி 4 நிமிடம்.
வீரத்தை நிலைநாட்டுவதற்கு தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 4 நிமிடம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன,
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையில் சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா?
இன்றைய வீரர் வரலாறு பதிக்க போவது சிவகங்கை சீமையா,
நாளைய வரலாறு புதுக்கோட்டை நகரா என பொறுத்திருந்து பார்ப்பார்.
நேரங்கள் நெருங்கி விட்டன,
காலங்கள் கடந்து விட்டன.
சிறப்பு பரிசுகளை விழாக்குழுவினர் வழங்க இருக்கின்ற பரிசு தொகையை பெறுவதற்கு ஐந்தறிவு உள்ள ஒரு காளையா,
ஆறு அறிவு உள்ள 9 வீரர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
இருவிழி ஆட்டமா,
பலவிழி உருட்டலா?
நேரங்கள் நெருங்கி விட்டன,
காலங்கள் கடந்து விட்டன.
வீரத்தை நிலைநாட்டிட லாஸ்ட் ஃபார் 3 மினிட்ஸ், கடைசி 3 நிமிடம்.
கடைசி 3 நிமிடம். இந்த கடுமையான போட்டியிலே பரிசுத்தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன,
காலங்கள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
கொம்பால் மிரட்டுகின்ற காளையா,
அதை வம்புக்கு இழுக்கின்ற வீரர்களா?
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா,
அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா?
சத்தமா இல்லை முத்தமா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், வீரர்களின் காலை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்க.
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கம் அருந்த
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசினை எட்டி பறிப்பதற்கு காலையும் சிறந்த காலை,
நேரங்கள் நெருங்கிவிட்டன,
காலங்கள் கடந்து விட்டன.
வீரத்தை நிலைநாட்டில் லாஸ்ட் ஃபார் 2 மினிட்ஸ், கடைசி 2 நிமிடம்.
தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 2 நிமிடம்.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
தன்னுடைய 50வது களத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரினை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்றார்.
சிவகங்கை மாவட்டம் என்றாலே வட மஞ்சு விரட்டுக்கென தனி புகழ்.
அந்த புகழை நிலை நாட்டிட
மண்ணுக்கு பெயர் போன மயில்ராயன் கோட்டை நாடு
கொட்டுக்காளி திரைப்பட புகழ் நாவண்ணா லட்சுமிபுரம்
பாப்பாத்தி பட்டவன் கோவில் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
வழக்கறிஞர் சுகீஷ் நினைவு கொண்ட வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிற வீரத்தை நிலைநாட்டிட தாங்களுக்காக ஒதுக்கப்பட்ட நேரம் லாஸ்ட் ஃபார் 1 மினிட், கடைசி ஒரே நிமிடம்.
லாஸ்ட் ஃபார் 1 மினிட், கடைசி ஒரே நிமிடம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா,
சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, கை தட்டுங்க.
ஆற்றல் மிக்க காலையா, சீட்டி அடியுங்க, தன்னுடைய 50வது களத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம்
மண்ணுக்கு பெயர் மயில்ராயன் கோட்டை நாடு
கொட்டுக்காளி திரைப்பட புகழ்
நாவண்ணா லட்சுமிபுரம் பாப்பாத்தி பட்டணம் கோவில் காளை
குணமிலா வளர்த்த காளை
வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது.
உண்மையிலேயே 50வது களத்தில் சிறப்பான ஆட்டம். காலையினுடைய உரிமையாளர்களுக்கும் மாடுபிடி வீரர்களுக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்களை உரித்தாக்கிக் கொள்கின்றோம்.